அத்தியாயம் 30. அன்று அலுவலகத்திற்குள் நுழையும் போது கார்த்திகின் மனம் ஒரு நிலையில் இல்லை. ஏனோ மனதுக்கு எரிச்சலாக இருந்தது. புதிதாய் திருமணமானவன் போல் அவனது மனம் உற்சாகத்தில் துள்ளி குதிக்கவில்லை. மாறாக என்னடா வாழ்க்கை இது என்கிற விரக்தியை இப்போது அதிகமாய் இருந்தது அவன் மனதில். அவனுக்கு திருமணமாகி அரை மாதமாகிவிட்டது. ஆனாலும் அவனது தாம்பத்திய வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. அதற்கான முயற்சியை அவன் எடுத்து புறமுதுகிட்டு தோற்ற அனுபவம்தான் அவனுக்கு அதிகம் கிடைத்தது. எந்த விதத்திலும் ருத்ரஸ்ரீயை அவனால் அணுக முடியவில்லை. தனது தந்தையை போன்று வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருந்தவளை பார்த்து இப்போதெல்லாம் அவனுக்கு எரிச்சல் வந்தது. அந்த எரிச்சலை இன்று காலையில் அவளிடத்தில் காட்டிவிட்டான். காலையில் உணவு மேசையில் அவன் அமர்ந்திருக்கும் போது அங்கு அவசரமாய் வந்த ருத்ரஸ்ரீ அவனை சிறிதும் கண்டுகொள்ளாமல் தனது தட்டில் உணவை எடுத்து வைத்து உண்ண போனாள். ருத்ரா, ரொம்ப நல்லா இருக்கு நீ பண்றது. மனோகரியின் குரலில் அவளது கை அப்படியே அந்தரத்தில் நின்றது. என்னத்த சொல்றீங்க என்று கேட்டவள் கையில் இருந்த உணவை தட்டில் போட்டுவிட்டு அவரை நிமிர்ந்து பார்த்தாள். புருஷன் கல்லு மாதிரி உட்கார்ந்திருக்கான், அவனுக்கு பரிமாறுவதை விட்டுட்டு நீ மட்டும் போட்டுக்கிட்டு சாப்பிட்டா எப்படி? இதத்தான் உன் அம்மா உனக்கு சொல்லிக் கொடுத்தாங்களா? மனோகரி அன்பான பெண்மணிதான். ஆனால் மகன் என்று வரும்போது அவரும் ஒரு சராசரியான தாய்தான். எனக்கு நேரமாச்சத்த என்றவள் மீண்டும் உணவில் கவனமாக. ருத்ரா, கார்த்திகின் குரல் ஓங்கி ஒலித்தது. அம்மா பேச்சுக்கு மரியாதை கொடு, முதலில் எனக்கு பரிமாறு. அவனது குரல் அதிகாரமாய் ஒலித்தது. கணவன் தான் என்றாலும் அவனது அதிகாரம் அவளது தன்மானத்தை சீண்டி பார்த்ததோ. இது என்ன ஸ்டூப்பிடான பேச்சு கார்த்திக், எனக்கு பசிச்சா நான் தான் போட்டு சாப்பிடணும், அதே மாதிரி நீங்களும் இதுக்கெல்லாம் என்ன எதிர்பார்க்காதீங்க என்றவள் சாப்பிடாமல் எழுந்து சென்று விட்டாள். எந்த பெண்ணிற்கும் இருவரும் பேசியது கோபம் வரும் தான். அதுவும் ருத்ரா போன்ற பெண்ணுக்கு கோபம் வந்ததில் ஆச்சரியமில்லை. இதையெல்லாம் கவனித்துக் கொண்டு வந்த ராகவேந்தர் மனைவியை பார்த்து கடிந்து கொண்டார். மனோ, ருத்ரா நீ நினைக்கிற மாதிரி சாதாரண பெண் இல்ல. VRS நிறுவனத்தின் MD. அவளுக்கு ஏகப்பட்ட வேலை தலைக்கு மேல இருக்கும். அப்படிப்பட்டவளை சாப்பாடு போடல, குளிக்க வைக்கலன்னு அல்பமான விஷயத்துக்கெல்லாம் உன் மகன் கூட சேர்ந்துட்டு என்கொயரி பண்ணாத. தந்தை பேச்சில் கார்த்திகிற்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. புருஷனுக்கு சாப்பாடு போடுறத பத்தி மனைவி கிட்ட கேட்க கூடாதுன்னு சொல்ற ஒரே ஆளு நீங்க தான். இது எனக்கும் என் மனைவிக்கும் நடக்கிற பிரச்சனை, இதில் நீங்க தலையிட வேண்டாம் என்றான் காட்டமாய். நீங்க பேசுறது ரொம்ப தப்புங்க. எந்த உயரத்தில் இருந்தாலும் அவள் இவனோட மனைவி இல்லைன்னு ஆகிருமா? அவனுக்கு பரிமாறிவிட்டு போனால்தான் என்ன? மனோகரி பேச்சில் ராகவேந்தர் அமைதி காத்தார். என்ன சொல்வதென்று அவருக்கும் தெரியவில்லை. இருவர் பக்கமும் நியாயம் சரியாகத்தான் இருந்தது.
நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுமா, இந்த வயசுல பொண்டாட்டி கையால சாப்பிடணும்னு அவருக்கு ஆசை இருக்கிற மாதிரி தானே எனக்கும் இருக்கும் என்றவன் கோபத்தோடு எழுந்து சென்று விட்டான். சார் என்ற குரலில் நிகழ்காலத்துக்கு வந்தான் கார்த்திக். இன்னைக்கு உங்க பிஏ போஸ்டுக்கு இன்டர்வியூ இருக்கு. ஓ என்றவன் வர சொல்லுங்க என்றான். ஒவ்வொருவராக உள்ளே வந்து போனார்கள். அவனால் முழு மனதுடன் வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. மனம் முழுவதும் மனைவியை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தது. அந்நேரம் தான் சித்தாரா உள்ளே வந்தாள். அவனது கைகள் இயந்திரத்தனமாய் அவளது கோப்பை பார்த்தாலும் மனம் தனது திருமண வாழ்க்கையிலேயே உழன்றது. அப்படி உழன்று கொண்டிருந்தவன் தன்னையும் அறியாது தன் பார்வையை அவள் புறம் திருப்பியதை அவன் உணரவில்லை. அவனது இமைக்காத பார்வையில் பாவை அவள் முகம் சிவந்து போனது. அவளுக்கு அவன் திருமணமானவனா இல்லையா என்பது எல்லாம் தெரியாது. ஆனால் அழகான ஒரு இளைஞனின் பார்வையில் ஒரு அழகான யுவதியாய் அவள் வெக்கம் கொண்டாள். அப்போது கார்த்திகின் அலைபேசி அழைக்க அவன் தன் நினைவிலிருந்து மீண்டவனாய் அதை உயிர்ப்பித்து காதில் வைத்து பேச ஆரம்பித்தான். அப்படி பேசும்போதுதான் சித்தாராவின் முகசிவப்பை அவன் கண்டான். அதை கண்டு அவனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. மேலும் மேலும் அவளை அவன் உற்று நோக்கினான். என்ன ஆச்சரியம்! அவனது ஒரு பார்வையை தாங்க இயலாதவளாய் அவள் மேசை விளிம்பை நீவிக்கொண்டு முகத்தை வெக்க சிவப்புடன் படபடக்கும் உள்ளத்தோடு அமர்ந்திருந்தாள். அதை கண்டு ஆனாய் அவனுள் சிறிது கர்வம் வந்தது. மனைவியின் செய்கையில் வருத்தமுற்றிருந்தவனுக்கு சித்தாராவின் செய்கை மயிலிறகாய் மனதை வருடி சென்றது என்றால் மிகையில்லை. உற்சாகமான மனநிலையில் அவளிடம் கேள்வி கேட்டவன் அன்றே முடிவு செய்து விட்டான் அவளுக்கு தான் வேலை என்று. அன்று வீட்டிற்கு வரும்போதே உற்சாக மனநிலையில் வந்தான் அவன். அந்த உற்சாகத்தில் அன்றிரவு ருத்ரஸ்ரீயிடம் கணவனாக நடக்க அவன் முயற்சித்தான். இத்தனை நாள் கணவன் பொறுத்து கொண்டதே பெரிய விஷயம். இதற்கு மேல் சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்க முடியாது என்றே அவளுக்கு தோன்றியது. அதனால் அவளும் அவனின் விருப்பத்திற்கேற்ப உடன்பட்டாள். அதை கண்டு அவனுக்கு அதிசயமாகி போனது. பேபி பேபி என்று தாபத்துடன் பிதற்றியவனாய் அவள் மீது கவிழ்ந்தான். அடுத்த நொடி ருத்ரஸ்ரீயின் அலைபேசி அலறியது. இந்த நேரத்தில் முக்கியமான விஷயம் என்றால் தவிர யாரும் அவளை அழைக்க மாட்டார்கள். ப்ளீஸ் கார்த்திக், போன் அட்டன் பண்ணிட்டு வரேன் என்று அவனது பிடியிலிருந்து அவள் விலக முயற்சிக்க அடுத்த நொடி அவன் அவளை உதறி தள்ளினான். போ போய் உன் வேலையை கட்டிட்டாளு, உனக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம் என்று கோபத்துடன் கூறியவனை சமாதானப்படுத்த எண்ணிய போது மீண்டும் அவளது அலைபேசி அழைத்தது. அவள் ஒப்பந்தம் போட்ட அமெரிக்க நிறுவனம் தான் அழைத்திருந்தது. முக்கிய கோப்பொன்றை பற்றி அவர்கள் கேட்க அதை தன் மடிக்கணினியில் தேடி எடுத்து அதை அவள் மின்னஞ்சல் செய்துவிட்டு வந்தபோது கார்த்திக் உறங்கி போயிருந்தான். பிடிவாதக்கார குழந்தை போல் உறங்கிக் கொண்டிருந்தவனை காண அவளுக்கு சிரிப்பு வந்தது. திருமணமான இத்தனை நாளில் அவனை அவள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாள். தந்தையிடம் கோபம் கொள்ளும் போது அதே தந்தையிடம் வேலை புரியவில்லை என்று தலையை சொரிந்து கொண்டு நிற்கும் போதும், அன்னை மடியில் படுத்து செல்லம் கொஞ்சும் போதும், அதே அன்னையிடம் உணவு ஊட்டிவிட சொல்லி அடம் பிடிக்கும் போதும், எல்லா நேரங்களிலும் அவன் சிறு குழந்தையாகத்தான் தெரிந்தான். இப்படி மனதில் பட்டதை செய்து கொண்டு விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் கார்த்திகை அவளுக்கு பிடித்துதான் இருந்தது. தனக்கு கிடைக்காத இந்த வாழ்க்கை அவனுக்கு கிடைத்ததில் அவள் சந்தோஷம்தான் அடைந்தாள். அவனை அப்படி பார்ப்பதில், அப்படியே அவன் இயல்பு மாறாமல் இருப்பதில் தான் அவளுக்குமே விருப்பம். அவளது இயந்திர வாழ்வு அவளோடு போகட்டும், அவனாவது சந்தோஷமாய் சிறு குழந்தையாய் இருக்கட்டும் என்று எண்ணினாள். கார்த்திக், நீங்க என்னை போலில்லை, வாழ்க்கையில் வரத்தை வாங்கி கொண்டு பிறந்திருக்கீங்க என்று கூறியவள் மனதில் அவனுக்கு நல்ல மனைவியாய் நடக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். மறுநாள் காலையில் தன்னை பார்த்து குட் மார்னிங் என்று சொல்லி சிரித்த மனைவியை கண்டு கார்த்திக் முறைத்து கொண்டு எழுந்து அமர்ந்தான். ஆனாலும் அவனது கண்கள் நேற்றைய தாக்கம் ஏதும் மனைவியிடத்தில் தெரிகிறதா என்று நோட்டம் விட்டது. எங்கே அவள் எப்போதும் போல் இயல்பாயிருந்து அவனது மனதில் எரிச்சலை அதிகப்படுத்தினாள். ஜடம் ஜடம் மனதுக்குள் முணுமுணுத்து கொண்டான் அவன். இப்படி இவர்களது வாழ்க்கை பட்டும் படாமல் தாமரை இலை தண்ணீர் போல் சென்று கொண்டிருந்த போதுதான் அவளது தாத்தா இறந்து போனார். பேத்திக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுத்த மகிழ்ச்சியிலோ இல்லை மகள் மூலம் இழந்த குடும்ப கௌரவத்தை பேத்தி மூலம் மீட்டெடுத்த சந்தோஷத்தினாலோ என்னவோ அவரது உயிர் தூக்கத்திலேயே நிம்மதியாய் பிரிந்து சென்றது. தாத்தா இறந்தது ருத்ரஸ்ரீக்கு வருத்தமாக இருந்த போதிலும் அடுத்து செய்ய வேண்டிய வேலைகள் அணிவகுத்திருந்ததால் தன்னை தேற்றிக் கொண்டு வேலையில் ஈடுபடுத்திக் கொண்டாள். இத்தனை நாளாய் தொழிலை அவள் செய்து வந்த போதும் வழிகாட்டியாய் இருந்த தாத்தா இறந்தது அவளுக்கு சற்று சிரமமாகத்தான் இருந்தது. அங்கே ஜெகனோ நடைப்பிணமாய் மாறி போயிருந்தான். காதல் தோல்வி அவனை மனதால் உருக்குலைந்து போக செய்திருந்தது. அவள் தனக்கு இல்லை என்கிற நிதர்சனம் மனதுக்கு புரிய அவன் மனம் துவண்டு போனது. அவள் திருமணமான செய்தி கேட்டதிலிருந்து அவன் அனுபவித்தது எல்லாம் வலி வலி மட்டும்தான். காதல் இத்தகைய வலியை தரும் என்று அப்போதுதான் அவனும் உணர்ந்தான். இதற்கு தான் காதலிக்காமல் இருந்திருக்கலாம் என்றே அவன் விரக்தியாய் நினைத்தான். அத்தனை வேதனையிலும் வலியிலும் ஒரு நாளும் அவன் அவளை பற்றி தவறாக நினைத்ததில்லை. அவள் ஒன்றும் அவனை காதலித்து ஏமாற்றிவிட்டு செல்லவில்லையே, அவனாகத்தான் அவளை காதலித்துவிட்டு இப்போது காதல் தோல்வியில் புலம்பிக் கொண்டிருக்கிறான். தனது மனம் குற்றுயிராய் வலித்த போதும் அவள் எங்கிருந்தாலும் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றே அவன் வாழ்த்தினான். காதல் தான் காதலிப்பவரை சந்தோஷப்படுத்தி பார்க்க வேண்டுமே தவிர அவர்களை அழவைத்தோ காயப்படுத்தியோ பார்க்க கூடாது. அதைத்தான் அவன் செய்ய நினைத்தான். ஜெகன் என்கிறவன் ருத்ரஸ்ரீயை காதலித்ததை யாருக்கும் தெரியாமல் வைத்து தனது மனதோடு பூட்டிக் கொண்டான். இந்த விஷயம் தெரிந்தவர்கள் மூன்றே பேர்தான். ஒன்று காளிமுத்து, செல்வா, அடுத்து சோபனா. இவர்கள் யாரும் ருத்ராவிடம் சென்று இதை பற்றி கூறப்போவதில்லை.
அன்றிலிருந்து அவள் சம்பந்தப்பட்ட செய்திகள் எதுவும் பத்திரிகையில் வந்தால் கூட படிக்க மாட்டான். நிச்சயம் அது அவனது மனரணத்தை கிளறிவிடும் என்று அவனுக்கு நன்றாக தெரியும். அதிலும் வேறொருவனுக்கு மனைவியாகிவிட்டவளை இப்படி நினைப்பது கூட அவனுக்கு பெரும் பாவமாயிருக்க பெரும் முயற்சி செய்து அவளின் நினைவுகளை மனதிலிருந்து அழிக்க முயன்றான். கல்வெட்டு போல் மனதில் அழியாது பதிந்திருக்கும் காதலை எப்படி அழிக்க முடியும்? அதனால் பழையபடி மாய கண்ணனாய் மாறியவன் தனது குறும்புத்தனத்தால் அந்த காதலின் நினைவுகளை மனதில் மங்க செய்தான். அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றான். மீண்டும் அவளை நேரில் சந்திக்கும் வரை. அன்று காலையில் எழும்போதே கார்த்திகிற்கு தலைவலி அதிகமாக இருந்தது. ருத்ரா, தலை வலிக்கிற மாதிரி இருக்கு என்று அவன் மனைவியை அழைக்க, அவளோ அலுவலகம் கிளம்பும் அவசரத்தில் இருந்தாலும் அவனது குரலில் இருந்த வேதனையை உணர்ந்தவளாய் அந்த அவசர நிலையிலும் மாத்திரை தண்ணீரை எடுத்து அவன் அருகில் வைத்தவள், டேப்லெட் போடுங்க சரியாகிரும் என்றவள் கிளம்பி சென்று விட்டாள். அவளை சொல்லி குற்றமில்லை, அவள் அப்படித்தான் வளர்க்கப்பட்டிருந்தாள். அவளுக்கு யாரும் இதுபோல் சேவகம் செய்தது கிடையாது. அவளுக்கு ஏதாவது ஒன்று என்றால் பிரபல மருத்துவர் வீடு தேடி வருவார், மருந்து எழுதி கொடுப்பார் என்று எல்லாமே ஜரூராக நடக்கும். ஆனால் அந்த மருந்தை அன்பாக புகட்டதான் அவள் அருகில் யாரும் இருந்தது கிடையாது. அதனால் இப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவளுக்கு தெரியாது. அப்படியே தெரிந்திருந்தாலும் தன்னை போல் தான் பிறரும் என்று எண்ணி சென்று விடுவாள். அன்று எரிச்சலுடன் தான் கார்த்திக் அலுவலகத்திற்கு சென்றான். ஆனால் அங்கு புன்னகை முகத்துடன் அவன் முகம் பார்த்து வேலை செய்த சித்தாராவை கண்டதும் அவனது மனம் அப்படியே குளிர்ந்து போனது. அன்று முழுவதும் அவனது பார்வை அவளையே வட்டமிட்டது. முதலில் இருந்த சித்தாராவாக இருந்தால் அவனது பார்வையில் வெக்கி இருப்பாள். ஆனால் இப்போது அவன் திருமணமானவன் என்று அவளுக்கு தெரியும். அதனால் அவனது பார்வையை புரியாத புதிராய் பார்த்தபடி தனது வேலையை பார்க்கலானாள். சார் என்றபடி அவன் கையெழுத்து போட வேண்டிய கோப்பை அவள் கொண்டு வந்து கொடுக்க அருகில் நின்று கொண்டு ஒவ்வொரு காகிதமாக திருப்பிக் கொண்டிருந்தவளின் மீது இருந்து வந்த சுகந்தம் அவனது சித்தத்தை கலங்க செய்தது. நன்றாக மூச்சை இழுத்துவிட்டு சுவாசித்தான். என்ன ஆச்சரியம், அவளது நறுமணம் அவனுள் ஊடுருவி சென்று அவனை புத்துணர்வு அடைய செய்தது. உற்சாக மிகுதியில் மெல்லிதாய் சீழ்கை அடித்தபடி அவன் கையெழுத்து போட அவனது விசில் சத்தத்தில் அவள் மிரண்டு போனவளாய் உடலெல்லாம் நடுங்கி நின்றிருந்தாள். பெண்ணிற்கே உரிய தற்காப்பு எண்ணம் தலை தூக்க அவனிடமிருந்து சற்று விலகி நின்றாள். என்ன விலகி என்ன பையன்? கையெழுத்து போட்ட கோப்பை கையில் எடுத்துக்கொண்டு திரும்பி நடக்க முயற்சிக்கும் போது அவளது புடவை தடுக்கி அவள் கீழே விழப்போக, ஹே பார்த்து என்றபடி பதறி எழுந்த கார்த்திக் அவளின் இடையில் கை கொடுத்து நிற்க வைக்க அவனது கை இடையில் பதிந்த அதிர்ச்சியில் விலக போனவள் மீண்டும் பிடிமானம் இல்லாமல் அவன் மீதே பின்புறமாய் விழுந்தாள். தன் மீது பூச்செண்டாய் விழுந்தவளை அவனது கைகள் இறுக அணைத்து கொண்டது. அவனது நாசி அவளது கூந்தலில் வைத்திருந்த பூவாசத்தை நுகர்ந்தது. அதில் அவனது உணர்வுகள் உயிர்ப்பிக்கப்பட இன்னமும் அழுத்தமாய் அவனது கைகள் அவளது இடையில் பதிந்தது. அந்த கணம் தான் திருமணமானவன் என்பதை மறந்தான். மனைவி ருத்ரஷியை மறந்தான். அவன் நினைவில் இருந்தது எல்லாம் சித்தாரா மட்டுமே. சார் என்று அவனது பிடியில் நெளிந்தவளை கண்டு அவன் சிரித்தபடி விடுவித்தான். அவன் விடுவித்ததும் வெளியில் வந்த சித்தாராவின் மனம் படபடவென்று அடித்து கொண்டது. ஐயோ சார், என்னை பத்தி என்ன நினைத்திருப்பாரோ என்று மனதுக்குள் நொந்து கொண்டாள். அந்த அளவுக்கு அவளுக்கு சந்தேகம் வராதபடி வெகு இயல்பாய் கார்த்திக் அவளை அணைத்திருந்தான். சித்தாரா சென்றும் கூட கார்த்திக் தன்னோட உல்லாச மனநிலையிலிருந்து வெளியில் வரவில்லை. அந்த கணம் அவனுக்கு சித்தாராவை மிகவும் பிடித்திருந்தது. தனது அணைப்பில் உருகி குலையாத மனைவியை விட தனது ஒற்றை பார்வையில் முகம் சிவக்கும் சித்தாரா அவனது மனதில் ஆணாய் கர்வத்தை உண்டாக்கினாள். தன்னை மனிதனாய் மதிக்காத மனைவியை விட தன்னை ஆணாய் உணர செய்யும் சித்தாரா அவனுக்கு முக்கியமானவளாய் போனதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. அப்போது அவனுக்கு தெரியவில்லை சித்தாரா போன்ற சாதாரண பெண்களை மயக்குவது எளிது என்று. ஆனால் இரும்பு மனம் படைத்த ருத்ரஷியின் மனதில் காதலை மலர செய்வது அவ்வளவு எளிதில்லை என்றாலும் அப்படி அவளது மனதில் காதலை மலர செய்துவிட்டாள். அது அந்த இரும்பு மலர் போல் என்றும் அழியாத காதல் மனம் பரப்பி சாகும் வரை காதலோடு வாழும் என்பதை அந்த மூடன் அறிந்திருக்கவில்லை. அத்தகைய பெண்ணின் காதலை அடைவதுதான் அவனை மாதிரியான ஆணுக்கு அழகு என்பதையும் அவன் தெரிந்திருக்கவில்லை. ஒரு பெண்ணை சரியாக புரிந்து கொள்ளாமல் தனது உணர்ச்சிகளுக்கு வடிகாலாய் வேறு ஒரு பெண்ணை நாடினான் சராசரி ஆனாய் அவனும். வாழ்க்கையில் சுயநலமாய் தன்னை பற்றி மட்டுமே யோசித்து பார்த்தவன் மனைவியான பெண்ணவளை பற்றி சிறிதும் யோசித்து பார்க்கவில்லை. தன் மகிழ்ச்சி, தன் உணர்வுகள் என்று அவன் தன்னை பற்றி மட்டுமே சுயநலமாய் சிந்தித்தான். அன்றிலிருந்து சித்தாரா அவனது மனதுக்கு நெருக்கமானவளாகி போனாள். அந்த அளவுக்கு அவள் மீது காதல் பெருக்கெடுத்து ஓடியது அவனுள். தனக்கு சாதகமான ஒருத்தியை கண்டதும் காலுக்குதவாத செருப்பை கழற்றுவது போல் அவன் ருத்ரஷியை கழட்டிவிட தீர்மானித்தான். எந்த சுகமும் தராத மனைவி இனி தேவையில்லை என்று அவன் முடிவு செய்தான். இதில் ருத்ரஷி நிறுவனம் கட்டுவதன் தொடர்பாக அமெரிக்காவுக்கு அடிக்கடி பறந்து சென்றது அவனுக்கு சாதகமாகி போனது. மனதில் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் சித்தாராவை அவனால் காதலிக்க முடிந்தது. அந்த ஒரு விஷயத்தில் அவனை பாராட்ட வேண்டும். அவன் விரும்பியது போல் சித்தாரா இருந்ததால் அவளுடன் தன் காதலை நிறுத்தி கொண்டது உண்மையில் ஆச்சரியமான விஷயம்தான். கார்த்திக் கார்த்திக் என்று அழைத்து கொண்டு வந்த ருத்ரஷியின் குரல் காதில் கேட்டாலும் கண்டு கொள்ளாது கண்மூடி படுத்திருந்தான் அவன். அப்போது சில்லென்று அவளது பூங்காரம் அவனது கரத்தை பிடிக்கவும் அவன் கண் விழித்து பார்த்தான். உங்களுக்காக வாங்கிட்டு வந்த விலை உயர்ந்த கை கடிகாரத்தை அவன் கையில் கட்டி கொண்டிருந்தாள் அவள். எந்த ஒரு உணர்ச்சியையும் காட்டாது அதை பார்த்திருந்தான் அவன்.
அவள் இதுபோல் பரிசு பொருட்களை யாருக்கும் வாங்கி தந்ததில்லை. ஆனால் கார்த்திக்குடனான அவளது வாழ்க்கை அவளது மனதிலும் சிறு மாற்றத்தை உண்டாக்கியிருந்தது. தனக்காக அவன் வாழும் போது தான் அவனை இப்படி படுத்துவது சரியில்லை என்று மனதுக்கு தோன்ற அவனுக்காக அதை தேடி அலைந்து வாங்கி வந்தாள். மெதுவே இயந்திரத்திற்கும் உணர்வு வந்து கொண்டிருந்தது. அவன் பதில் பேசாதிருக்கவும், கார்த்திக் என் மீது கோபம் இல்லையே? ஏனோ அவனது மௌனம் அவளது மனதில் பயத்தை உண்டு பண்ணியது. தாயின் வாழ்க்கை போல் தனது வாழ்க்கையும் போய்விடுமோ என்கிற அச்சம் தலை தூக்க கணவனை பார்த்திருந்தாள். அவளது கண்ணில் வழிந்த உணர்வை படிக்கும் அளவுக்கு அவனுக்கு பொறுமை இல்லை போலும். இல்லை, இதனால் வரை ஜடமாய் பார்த்தவளிடத்தில் உணர்வை எதிர்பார்க்கவில்லையோ என்னவோ. அதனால் அவன் அவள் மனதை படிக்காதவனாய் இல்லை என்றபடி தலையாட்ட அதில் அவள் நிம்மதி அடைந்தாள். அன்றிரவு தனது அலைபேசியை அணைத்து வைத்தவள் அவனை மௌனமாய் ஏறிட்டு பார்க்க அவனோ தனது யோசனையில் மூழ்கியிருந்தவன். மனைவியின் காத்திருப்பை பற்றி அறியவில்லை. அவனிடத்தில் எந்த பிரதிபலிப்பும் இல்லாது போகவும் அவளும் அமைதியாக படுத்து கொண்டாள். அவன் தன் போக்கில் செல்ல ருத்ரஸ்ரீயும் பழையபடி தனது கூட்டுக்குள் சென்று விட்டாள். இந்த நிலையில் தான் ராகவேந்தர் மகனிடம் வெளிநாட்டு நிறுவனத்திடம் ஒப்பந்தம் பேச சொல்லி அனுப்பி வைக்க அவனோ அதை சரியாக செய்யாமல் சொதப்பிவிட்டு வந்தான். அந்த ஒப்பந்தம் ரத்தானதில் ராகவேந்தர் கோபப்பட்டு மகனை திட்ட துவங்கினார். நீ எதுக்கும் லாய்க்கில்லாத ஒரு உதவாக்கற, என் மருமகளை பாரு, ஃபாரின் கம்பெனியோடு சேர்ந்து பிரம்மாண்டமா ஃபேக்டரி கட்டிக்கிட்டு இருக்கிறாள். உனக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் அவள் சாமர்த்தியம் வராது. போய் அவள் புடவை எடுத்து கட்டு, அப்படியாவது உனக்கு புத்தி வருதான்னு பார்க்கலாம். மனைவி முன் தந்தை அப்படி திட்டியதில் அவனது தன்மானம் சீண்டப்பட்டது. எந்த ஒரு ஆணுக்கும் அவர் கூறிய வார்த்தையில் கோபம் வரும். சும்மாவே மனைவியிடம் கோபம் கொண்டிருக்கும் அவனுக்கு அவரது வார்த்தைகள் தூபம் போட்டது போலானது. என்ன பெரிய மருமகள், தொழிலில் சாதிச்சு என்ன பிரயோஜனம்? கல்யாணமாகி இத்தனை மாசமாகுது, இன்னும் அவள் குழந்தை உண்டாகலையே, அதை பத்தி ஒரு வார்த்தை அவகிட்ட கேட்டீங்களா? கணவனது வார்த்தையில் ருத்ரஸ்ரீ அதிர்ந்து போய் நின்று விட்டாள். தங்களது அந்தரங்கத்தை கணவன் இப்படி சபையில் அம்பலப்படுத்தியது கண்டு அவளுக்கு கோபம் வந்தது. கார்த்திக் என்று அவள் அலற அதை கண்டு கொள்ளாதவனாய் அவன் தந்தையை பார்த்து, ஒரு உணர்ச்சி இல்லாத ஜடத்தை என் தலையில் கட்டி வைத்து என் வாழ்க்கையை நீங்க அழிச்சிட்டீங்க. முதலில் அவள் பெண்தானா என்பது எனக்கு சந்தேகமா இருக்கு. அவன் பேசி முடிக்கும் போது அவனது கன்னத்தை மனோகரியின் கை எடியாய் இறங்கியது. கார்த்திக், ஒரு பெண்ணை பத்தி தேவையில்லாம கேவலமா பேசாத. நான் உன்னை இப்படிதான் வளர்த்தேனா? அன்னைக்கு அப்பா கிட்ட சொன்னியே இது புருஷன் பொண்டாட்டி விவகாரம்னு. இப்ப இந்த விஷயத்த நீ ருத்ரா கிட்ட தனியா பேசி முடிவெடுக்கணும். அதை விட்டுட்டு எங்க முன்னாடி பேசியது உன்னோட அருவருப்பான மனசை காட்டுது கார்த்திக். உன்கிட்ட நான் இதை எதிர்பார்க்கல. அவர் கோபமாய் பேசினார். நான் என்ன பொய்யா சொன்னேன்? உங்க மருமகள் இன்னும் உங்க மருமகளா தான் இருக்கிறாள், என் மனைவியாக இல்லை என்று அவன் இன்னமும் அடங்காமல் வெடித்தான். அவனின் மனதின் கசடு எல்லாம் கோபமாய் வெளிவந்தது.
முதல்ல ஒரு நல்ல மனைவியா நடந்துக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஃபேக்டரியை டெவலப் பண்ண சொல்லுங்க என்றவன் மனைவியை முறைத்து கொண்டு சென்று விட்டான். அவனை பின்தொடர்ந்து வந்தவள் ஒன்றும் பேசாது தனது உடைமைகளை எடுத்து பெட்டியில் அடுக்க ஆரம்பித்தாள். என்ன வீட்டை விட்டு போறியா? ரொம்ப நல்லது, சீக்கிரமா கிளம்பு என்று இளக்கார குரலில் அவன் கூற, நான் எதுக்கு போகணும், நீங்க என் கணவன் தானே, அப்போ உங்க வீட்டில் இருக்க எனக்கு முழு உரிமை இருக்கு என்றவள் அவனை தீர்க்கமாக பார்த்தபடி, ஆனா நீங்க பேசிய பேச்சுக்கு நான் உங்க மனைவியா உங்க கூட வாழ மாட்டேன் என்றாள் தீர்க்கமாய். அது யாருக்கு வேணும் என்றான் அவனும் அலட்சியமாய். அதை கேட்டு அவள் அடுத்த அறையில் சென்று தங்கிக் கொண்டாள். இருவரும் இப்படி பிரிந்திருப்பதைக் கண்டு அவனது பெற்றோர் வருந்தினர். இந்த விஷயம் கேள்விப்பட்டு சோபனா கார்த்திக் மீது சந்தேகமுற்றவளாய் அவனை கண்காணிக்க ஆள் வைத்தார். வெளியில் தவறு செய்தால் தானே வெளிவரும். இவனானால் தனது அலுவலகத்தில் அல்லவா தவறு செய்தான். அதனால் அவனின் தவறு அப்படியே மறைக்கப்பட்டது. தந்தை அப்படி பேசியது முதல் ருத்ரஸ்ரீ அவனது முதல் எதிரியாகி போனாள். தொழிலை மேலும் மேலும் ஜெயிச்சுக்கிட்டே போற திமிர்ல தானடி எல்லாரையும் துச்சமா மதிக்கிற, அந்த திமிர நான் அடைக்கிறேன்டி. மனதில் கருவியவனாய் அந்த சந்தர்ப்பத்திற்காக அவன் காத்திருந்தான். இது ஒரு சாதாரண பிரச்சனைதான். ஆனால் இதை தன்மான பிரச்சனையாக எண்ணி தனது ஆண்மைக்கு இழுக்கு வந்துவிட்டதாய் எண்ணி அவன் இதை ஊதி ஊதி பெரிதாக்கினான். ஆனால் இது எல்லாம் வெறும் கண் துடைப்பே என்று அவனது மனசாட்சிக்கு நன்றாக தெரியும். அவனுக்கு வேண்டியதெல்லாம் சித்தராவுடன் இணைந்து திகட்ட திகட்ட தாம்பத்திய வாழ்க்கையை ரசித்து ருசிக்க வேண்டும். அந்த அளவுக்கு அவளை காணும் போது எல்லாம் அவனது இளமை உணர்வு அவனுள் பேயாட்டம் போட்டது. அதற்கு ஒரே வழி ருத்ரஸ்ரீயை அவனது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்துவதுதான். ஆனால் அதற்கு வழி இல்லாமல் ருத்ரஸ்ரீ அவனது வீட்டிலிருந்து கொண்டு அவனை படுத்தி எடுத்து கொண்டிருக்கிறாள். அன்று அவளை வீட்டை விட்டு வெளியேற வைக்கும் நோக்குடன் தான் அவன் அவ்வாறு பேசியது. ஆனால் அவளோ அங்கிருந்து போகாமல் அவனுக்கே சவால் விட்டு கொண்டிருக்கிறாள். பின் உனக்கே இவ்வளவு அழுத்தம் இருக்கும் என்றால் ஆண் எனக்கு எவ்வளவு அழுத்தம் இருக்கும் என்று எண்ணியவன் சமய சந்தர்ப்பம் எதிர்பார்த்து உருமீன் தேடும் கொக்கு போல் காத்திருந்தான். பல மாதங்கள் கழித்து அந்த சந்தர்ப்பம் தானாக அமைந்தது அவனுக்கு. யாரும் எதிர்பாராத விதமாய் சோபனாவிற்கு புற்றுநோய் தாக்கியது. அதை கேட்டு ருத்ரஸ்ரீ அதிர்ந்து போனாள். சின்ன வயதில் பாசத்தை ஊட்டிய அன்னை அவளது மனக்கண்ணில் வலம் வந்தார். இடைப்பட்ட காலம் அவர்களுள் பெரும் இடைவெளி உண்டு பண்ணியிருந்த போதும் அந்த பாசம் அவளது ஆழ்மனதில் இருக்கத்தான் செய்தது. உடனே அவரை சிகிச்சைக்காக அமெரிக்காவிற்கு அழைத்து செல்ல எண்ணினாள். வேண்டாம் ருத்ரா, ஃபேக்டரி திறக்க இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. இப்ப போய் அங்க போனா இங்க வேலைகளை யார் பார்த்துப்பாங்க? இது உன்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் ருத்ரா. சோபனா எவ்வளவோ மறுத்து பார்த்தார்.
அங்கேயும் நான் சும்மா இருக்க வரல, வேலை விஷயமா தான் வரேன். இங்க நான் பக்கத்தில் இருந்து கவனிக்கும் ஸ்டேஜ் எல்லாம் முடிந்து விட்டது. இனி ஓப்பனிங் செரிமனி மட்டும்தான். அதனால நீங்க கவலைப்படாம கிளம்புங்க என்று அவரை அழைத்து கொண்டு அமெரிக்கா சென்றாள். அந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்டான் கார்த்திக். குணா மூலம் ருத்ரஸ்ரீயின் கனவு நிறுவனத்தை தகர்த்த போது அவன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தன்னை விட தன் தந்தையிடம் நல்ல பேர் வாங்கிய ருத்ரஸ்ரீயின் நற்பெயரை தொழில் வட்டாரத்தில் ஒரு நொடியில் கெட்ட பேர் வாங்க வைத்து விட்டான். என்னையவா அவளோட புடவையை கட்ட சொன்னீங்க? இப்ப என்னப்பா செய்ய போறீங்க? உங்க புத்திசாலி மருமகள் இந்த நஷ்டத்திலிருந்து மீள்வாளா? ஹோ, உங்க மருமகள் தான் ஊருலகத்தில் இல்லாத புத்திசாலி ஆயிற்றே, மீண்டாலும் மீண்டு வருவாள். தந்தையிடம் எக்காலமாய் கொக்கரித்து அவன் பேச அதில் அவர்தான் அரண்டு போனார். ஆனாலும் இந்த விஷயத்தில் கார்த்திகை இணைத்து அவர் சந்தேகப்படவில்லை. அந்த அளவுக்கு மகனுக்கு சாமர்த்தியம் கிடையாது என்பதே அவரது எண்ணம். காமம் ஒரு மனிதனை மிருகமாக்கி இருந்தது. உடலின் தேவை அவனது மனதை வெற்றி கொண்டது. எல்லா திருமண பந்தமும் வெற்றி பெறுவதில்லை. அதுபோல்தான் ருத்ரஸ்ரீ கார்த்திக் திருமண பந்தமும். இதற்கு காரணம் கார்த்திகா இல்லை ருத்ரஸ்ரீயா, இல்லை அவனை எப்போதும் இகழ்ச்சியாய் பேசும் அவனது தந்தையா, இல்லை அவளை உணர்ச்சியில்லாத ஜடப்பொருளாய் வளர்த்த அவளது தாத்தாவா? யார் மீது தவறு என்று தெரியாமலேயே அங்கே ஒரு அழகிய திருமண பந்தம் அலங்கோலமாகி போனது. நிறுவனத்தில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பால் அந்த நிறுவனம் ருத்ரஸ்ரீயிடமிருந்து விலக என்ன, அதனுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ருத்ரஸ்ரீ அங்கேயே இருந்துவிட்டாள். அந்த நேரத்தில் தான் கார்த்திக் சித்தராவை திருமணம் செய்ய நினைத்தது. தொழிலில் பெருத்த அடிவாங்கிய ருத்ரஸ்ரீக்கு வாழ்க்கையில் பெருத்த நஷ்டத்தை உண்டாக்க அவன் நினைத்தான். அவனது அந்த செயலில் மெதுவே இளகி கொண்டு அந்த மெழுகு பாவை மீண்டும் தனக்குள் இறுகி போனாள். அதன் பிறகு கார்த்திக் நினைத்தது எல்லாம் நடந்தது. ஆனால் ருத்ரஸ்ரீயை மட்டும் அவனால் வெற்றி கொள்ள முடியவில்லை. ஜெகனின் வரவு கார்த்திக் எதிர்பாராத ஒன்று. அவளுக்காக உயிரை கொடுக்க அவன் இருக்கும் போது அவளது வாழ்வில் தோல்வி என்பதில்லை. அவளுக்காக தனது வாழ்க்கையை தந்தையிடம் அடமானம் வைத்து அவளது வாழ்க்கையில் வெளிச்சத்தை உண்டாக்கினான் அந்த நல்ல காதலன். ஜெகன் அவளை தொழிலில் வெற்றி பெற செய்தது போல் வாழ்க்கையிலும் அவளை வெற்றி பெற செய்வான். அதுவரை அவனும் ஓய மாட்டான். என்ன யோசித்தும் ருத்ரஸ்ரீக்கு கடந்த காலத்தில் எங்கும் ஜெகனை சந்தித்தது போல் நினைவில்லை. ஆனால் அவனுக்கோ அவளது நினைவுகளை உயிர் மூச்சாய் உயிர் சுவாசமாய். முதல் பாகம் நிறைவடைந்தது. நன்றி. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பேசும் கதைகளின் குரலாய் நான் மனோசங்கரி.